ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் 2K hotel Mani Madhu. இன்றைக்கி என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோட பர்த்டே விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஒருவேளை பர்த்டே அன்னைக்கு தான் இதை எடுத்துகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இன்றைக்கி வந்து சண்டே, இன்றைக்கி தான் இந்த விளாக் அப்லோட் பண்ணுறோம். எங்கள் வீட்டில் வந்து நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருந்ததுனால எங்களால் முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு என்ன ஏது எல்லாமே தெரியும். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு அப்படியே பார்க் சைடு வந்தோம். ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வரலையா நீங்கள்? ஆனால் அந்த குச்சியில் வளர்க்குறது அது ஒரு சுகம் என்ன? ஆ? அழுக்கு போகுமா மாமா அதுல எல்லாம் தேய்ச்சா?
போகும் போகும்.
எல்லாம் பார்க் வந்திருக்காங்க குட்டீஸ்லாம், அதனால விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்றீங்க? ஏய், இங்க பாரு, விளையாடுறியா? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றீ, சொல்ல மாட்டியா? அப்பனா தான் இப்போ கேட்கும் உனக்கு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இப்படி இப்படி கை காமி காமி.
எப்படியே டாட்டா டாட்டா காமிச்சிரு, கையை காமிச்சிட்டா வேணும். அப்படியே உள்ளார போ.
இங்க பர்த்டே பாய் குச்சி வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காப்புல. ஏய், இன்னைக்கு ஏதாவது இன்னைக்கு ஃப்ரிட்ஜை உடச்சிடலாம் பிளான் பண்ணிட்டியாடா? என்ன சாப்பாடுங்க? கோவத்தில் இருக்காங்க என் மேலே மேடம். சாப்பாடுலாம் ஆகிட்டு இருக்கு. காலையில் சாப்பாடு வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா சேர்லாம் கொண்டு வந்து இறக்கியாச்சு. டேபிள்லாம் இங்கே இருக்குது. இந்த இடம்லாம் கொஞ்சம் ஒற்றை அடிக்கணும். ஒற்றை அடிச்சிட்டோம்னா இந்த இடத்துல தான் ஃபங்க்ஷன் வைக்கலான்ட்டு இருக்கோம். இங்கிமான் பர்த்டே பாய் சாப்பிட்டுட்டு இருக்கான். இங்கி பார்க்குறான் என்னடா நடக்குது அங்கே அப்படின்னு. ஆ
அதுக்கு 7 பேர் வருமோ? நாங்களே அடிச்சு நாங்களே கூட்டி.
நிதிஷ் ஹாய் சொல்லு. ஹாய். கை இப்படி காட்டு, ஹாய் சொல்லு. ம் பட்டாசு பாலு ஹாய் சொல்லு.
ஹாய்.
இவன் பேர் தான் பட்டாசு பாலு. வண்டியெல்லாம் வெளியில நிப்பாட்டிட்டோம் உள்ள செலிப்ரேஷன் பண்றதுனால.
தண்ணி வரும்.
ஆ, அங்கே ரெண்டு பைப்ல தண்ணி வரும்.
அண்ணி பேர் எழுதிருங்க. தேவ், இங்கே பாரு தேவ்.
டேய் டேய்
டேய், ரெடிடா டேய். டேய், ஸ்டாப் பண்ணிட்டா யோசிச்சு. டேய் யோசிச்சு ஸ்டாப் பண்ணிட்டா.
நீ
ஏவே அழக்கூடாது.
டாக் வந்து போய் இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அப்படிங்க அக்கா, அக்கா நார்மலா நின்னுக்கலாம். சும்மா அப்படி சேர்ந்து அக்கா இங்க பாருங்க. அக்கா அக்கா கை எடுத்துருங்க. லைக் ஓகே, இங்க கேமரா பாருங்க. ஓகேண்ணா. அப்படியே அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா நீங்க நிக்கிறீங்களா? கேம் பாத்துக்கலாம். கொஞ்சம் சேர்ந்து வாங்க. ஓகேண்ணா.
காலை காலை தூக்கி வைங்க, காலை தூக்கி வைங்க.
அண்ணா சேர்ந்து நில்லுங்க. நீங்களா பாருங்க, தம்பி பாக்க விட்டுருங்க. அக்கா இங்க பாருங்க, கேம் பாருங்க. டே ஓகே, தேவ் தேவ் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே நானே இவன்.
ஓகேண்ணா, அப்படியே இருங்க. ஓகேண்ணா, பண்ணலாம். அப்படியே இருங்க. ஓகேண்ணா. சவுந்தா ப்ளூ சவுந்தா அவுட். கொஞ்சம் சேர்ந்து வாங்க. அக்கா கேமரா பாருங்கக்கா. ஒரே நிமிஷம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏய் எல்சி கரெக்டாக வச்சுக்கணும். சவுந்த சவுந்த. அண்ணா வெயிட் பண்ணி மறுபடியும் மறுபடியும் கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே அங்கே நீங்கள் கேக்கே பார்த்து அதான் கொஞ்சம் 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 அப்படியே வெயிட் பண்ணி. சவுந்த லைட்டாக வெளியிடா. ஏய் கை உள்ள கொண்டு வராத நவீன். ஓகே, அப்படியே கட் பண்ணலாம். அங்க பார் சவுண்ட் பண்ணு, அங்க பார் சவுண்ட்.
ஓகே ஓகே, நீ ஓகே, ஒரே நிமிஷம்.
வீடியோ எடிட் பண்ணும்போது தான் நானே பார்த்தேன். நிறைய பேர் கிஃப்ட் கொடுத்தீங்க, நிறைய பேர் ட்ரெஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் அமௌண்ட் வச்சு கொடுத்தீங்க. நான் கிளிப்பே இப்போ தான் பார்க்குறேன். எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நான் பார்த்தேன். நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் நிறைய காணோம். யாரும் பார்த்தா தப்பாக எடுத்துக்க வேண்டாம், என்னடா நான் மற்றவங்களுக்கு தான் போட்டிருக்காங்க நம்மளதெல்லாம் போடலையே அப்படின்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுக்க சொன்னேன். அவனுங்க பசங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்பப்போ தான் எடுத்திருப்பானுங்க போல். நான் கவனிக்கல. இது எங்கள் ஃபால்ட் உண்மையாக கிடையாது. கண்டிப்பாக நான் வந்து எங்களுக்கு எல்லா ஃபோட்டோ ராபிக்ஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு எல்லாம் அனுப்பிச்சிருவாங்க. நான் கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் வந்தவங்க எல்லா ஃபோட்டோவுமே நான் இன்ஸ்டாகிராமில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த vlog அந்த ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் கூட நான் கண்டிப்பாக யூடியூப்பில் நான் கண்டிப்பாக போடுறேன். நிறைய பேர் வந்து எங்களை பார்க்கணுன்னு நிறைய பேர் வந்திருந்தீங்க. நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா நாங்கள் வச்ச டைமிங் அந்த மாதிரி வேலையை விட்டுட்டு கூட நிறைய பேர் அந்த டைமுக்கு மேலே வந்திருப்பீங்க. கண்டிப்பாக நாங்கள் வீடியோ இதில் வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் பார்ப்பீங்க. நிறைய பேரோட ஃபோட்டோஸ்லாம் விட்டு போயிருக்கோம். கண்டிப்பாக எங்களை மன்னிச்சுக்கோங்க. நான் எடிட்டிங் பண்ணும்போது தான் பார்த்தேன். கண்டிப்பாக நான் அந்த ஃபோட்டோஸ்லாம் இன்ஸ்டாகிராமில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தம்பி கேக் கட்டிங் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா சரியான அழுகை. அந்த கேக் வெட்டும் போது கிட்டத்தட்ட 4 பேர் கேமராமேன் இருந்தாங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், தம்பி கரெக்டாக அந்த கேக் வெட்டும் போது இது முக்கியமான இது, எனக்கு கண்டிப்பாக கேக் வெட்டும் போது கரெக்டாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே ஃபஸ்ட்டு ஒரு அவுட் வச்சேன். வெட்டுறதுக்கு முன்னாடி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது.
ஆமா, அதுக்கு முன்னாடியே அழுதுட்டு தான் இருந்தான்.
ஏன்னா
கூட்டத்தை பார்த்தாலே அவனுக்கு எப்பவுமே ஆகாது. நிறைய பேர், ஏன்னா நாங்க 2 பேர் மட்டும்தான் இருக்கோம். ரொம்ப அமைதியான ஏரியா, அமைதியாவே இருந்திருந்து அவனுக்கு பழகிடுச்சு.
இந்த ஏரியா வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம படுத்தனா இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு வண்டிக்கார் போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சவுண்டெல்லாம் கேட்கும். அதுலேயே நிறைய பேர் எந்திரிச்சிங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம தூங்கிக்கிட்டே இருக்கலாம். அடுத்த நாள் நைட் வரைக்கும் கூட தூங்கலாம். ஒரு சவுண்டு கூட கேட்காது. காலையில் பால்கார் ஒரு 6 மணிக்கு வந்து அந்த ஹார்ன் அடிப்பார், அந்த சவுண்ட் மட்டும்தான் கேட்கும். மற்றபடி சவுண்ட் எதுவுமே கேட்காது. அந்த சைடு பார்க்கில் அதுவுமே சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தான் சவுண்டு கேட்கும். அங்கிட்டு சின்ன பசங்களாம் விளையாடுவாங்க, அந்த சவுண்டு தான் கேட்கும். அதனால இங்கே அமைதியாக தூங்கலாம். நாங்கள் 2 பேர் மட்டும்தானே இருக்கோம். அதனால தம்பிக்கு எங்கள் 2 பேரை பார்த்து பார்த்துட்டு கூட்டம்லாம் அதிகமானோடனே ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். எங்கள் ஃபேமிலியில் வந்து கிட்டத்தட்ட 2 டேஸ் வந்து இங்கே இருந்தாங்க. எல்லாருமே தூக்கி வச்சு விளையாண்டுட்டு இருந்ததுனால அப்படியே அந்த கூட்டத்தை பார்த்து பார்த்து செட் ஆகிட்டான். ஆனால் அதுக்கு அளவு கடந்த கூட்டம் வந்து கீழே பர்த்டேக்கு வந்ததுனால எல்லாத்தையும் பார்த்து அப்போவே அழுக ஆரம்பிச்சிட்டான். கேக் வெட்டமும் வெட்டவே இல்லை. ஃபஸ்ட்டு
முன்னவே அழுக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அப்பதான் கொஞ்சம் சமாதானப்படுத்தி தூங்க வச்சு திருப்பி எழுப்பி கூட்டிட்டு வந்த உடனே இவங்க பட்டாசை வச்சு விட்டு
பக்கத்தில் என்ன நடந்துச்சுன்னா, பக்கத்தில் உள்ளவங்களாம் அப்புறம் கொஞ்சம் பேர் வராமல் இருந்தாங்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற டைமில் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆக போகுது அப்படின்றக்க பெல் அடிப்பாங்களா, அந்த மாதிரி நான் ஒரு அவுட் ஒன்று வச்சேன். அது பார்த்துருப்பீங்க.
ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பட்டாசு வெடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் வெட்டும் போது அவுட் வச்சோம்.
ஒரு அவுட் வச்சாங்களா, அப்போ அழுக ஆரம்பிச்சிட்டா. மறுபடியும் ரொம்ப கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்துறேன். படுத்திட்டு ஐயோ, உள்ளே போய் கேக் கட் பண்ணுறப்ப அந்த இப்படி திருவனோடனே ஒன்று வெடிக்குமே, அதை போட்ட உடனே மேலே பத்தாவதுக்கு பட்டாசு வச்சாங்களா, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான்.
ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். அந்த கேக்கில் வந்து ஃபோட்டோ கரெக்டாக வீல்ஸ் அந்த பஸ் தான் இவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் வந்து வீல்ஸ் ஆன் the bus அவன் வந்து ரொம்ப அவனுக்கு பிடிக்கும். அதனால அந்த தீமில் தான் வந்து கேக் நாங்கள் சொல்லியிருந்தோம்.
பின்னாடி பேக் ட்ராப்லேருந்து கேக்லேருந்து எல்லாமே wheels on the bus cake தான் வாங்கினோம். அது போக அப்புறம் அவன் அழுக ஆரம்பிச்சிட்டான்.
எல்லோ கலர்லேயே நாங்கள் வந்து எல்லாமே பிளான் பண்ணியிருந்தோம்.
நான் கேக் வெட்டும்போது அந்த டம்முன்னு வெடிச்சிச்சுல்ல அந்த பர்த்டே பார்ட்டி பேப்பர், அது டம்முன்னு ரொம்ப சவுண்ட் கேட்கும், அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அது இல்லாமல் 1 கிலோ
அப்புறம் மறுபடியும் அதோட கேக் கட் பண்ணதோட நானும் அவனும் கேக் கூட சாப்பிடல. அப்படியே மேலே வந்து அப்புறம் அவனுக்கு ஃபீட் பண்ணி அவனை சமாதானப்படுத்தி தான் மறுபடியும் கீழே போனோம்.
அதுக்கப்புறம் இன்னொரு 1 கிலோ.
கீழே போய் பார்த்தா எனக்கு ஒரு துண்டு கேக்கு கூட இல்லை.
ஏன்னா நாங்கள் இவ்வளோ கூட்டம் வரும்னு உண்மையை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல.
நிறைய பேர் இப்போ எங்களை பார்க்கணுன்னே நிறைய பேர் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் யார் யார்கிட்ட சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் யூடியூபர்ஸை கூட நான் நிறைய பேர் யாரையுமே கூப்பிடல.
ஆக்சுவலாக நாங்கள் சிம்பிளாக பிளான் பண்ணலாம்னு
ஏன்னா இவங்களோட அப்பாவோட அம்மா டெத் ஆகிட்டாங்க, எங்கள் பாட்டி ரொம்ப முடியாமல் இருக்காங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு நாங்கள் ரொம்ப பெருசாக பண்ண வேணாம்னு தான் நினச்சோம். சரி ஃபஸ்ட்டு பர்த்டே ஓரளவுக்காவது பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலிலையும் இவங்க ஃபேமிலிலையும் மட்டும்தான் கூப்பிட்டோம், வேறு யாரையுமே கூப்பிடல. நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க நம்மளெல்லாம் கூப்பிடல, மற்றவங்களாம் கூப்பிட்டு பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் அவங்க ரிலேட்டிவ்ஸ் மட்டும் ரொம்ப க்ளோஸானவங்களை மட்டும்தான் கூப்பிட்டோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஒரு யூடியூபர்ஸை இவங்களோ யாரையும் கூப்பிடல. நம்ம இருக்க வீட்டில் இவங்க ஒரு 2-3 பேரை கூப்பிடலாம், ஏன்னா இங்கே கீழே தான் கேக் வெட்டுறோம், அவங்களையும் கூப்பிடலைன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் எங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அவங்கள மட்டும்தான் நாங்கள் கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னு நினச்சோம்னா, நாங்கள் அப்புறம் சாப்பாடு எதுவுமே எடுத்திருக்க மாட்டோம், வீடியோ எதுவுமே கேப்சர் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் போயிட்டு நம்ம இப்படி வீடியோ இப்படி சுற்றி இப்படி காமிச்சிட்டு இருந்தோம்னா சாப்பிட்றவங்களுக்கு ஒரு இதாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கேயுமே கிளிப்பு ஒன்று கூட எடுக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் எங்களுக்கு கேமராமேன் யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேர் என்ன, ட்ரீமி ஏதோ ஒரு ட்ரீமி கிளிக் ஃபோட்டோகிராஃபின்னு நினைக்கிறேன்.
ட்ரீமி கிளிக் ஃபோட்டோகிராஃபின்னு நினைக்கிறேன்.
உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக ரொம்ப பொறுமையாக நின்று எங்களுக்கு போதும் போதுன்ற அளவுக்கு அவங்க எடுத்து கொடுத்தாங்க. அவங்களோட லிங்க் வந்து அவங்க இன்ஸ்டா லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு ஃபோட்டோ கூட நாங்கள் இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஒரே ஒரு ஃபோட்டோ இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, எங்களுக்கு இன்னும் வரல, எடிட் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நாங்கள் கேக் வெட்டினது கூட நாங்கள் இன்னும் போட்டிருக்க மாட்டோம். அவங்க எடிட் பண்ணி தரேன்னு சொன்னதுனால நாங்கள் இன்னும் அதை அப்லோட் பண்ணல
ஸோ நாங்கள் சாப்பாடு என்ன சொல்லியிருந்தோம்னா இட்லி, புரோட்டா, சிக்கன் பிரியாணி சொல்லியிருந்தோம்.
சொல்லியிருந்தோம். அப்புறம் வீட்லேயே வந்து கேசரி இவ்வளோதாங்க இப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம். அது போக
கேசரி சூப்பராக இருந்துச்சு. இவரோட பெரியம்மா தான் செஞ்சாங்க வீட்லேயே.
அப்புறம் ஃபங்க்ஷன் முடியறக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
நாங்களும் சாப்பிடும்போது மணி 11:30.
அதனால 11:30 மணி ஆயிடுச்சு.
இவன் அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தவன் எல்லாம் சாப்பிட்டு கிளம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் 12 மணி வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தான்.
விளையாண்டுட்டு இருந்தானா என்னன்னு தெரியல. நான் கீழேருந்து எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் எல்லோரும் சேர்ந்து அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நான் ஃபுல்லாக அதை பார்த்துட்டு இருந்ததுனால கீழே எல்லோரும் அவங்க தான் சாப்பாடு வைக்கிறதுனால எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. வேறு என்ன சொல்லணும், அப்புறம் கீழே எங்களுக்கு அந்த டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவங்களும் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. அவங்களும் வந்து அவங்களோட ஐடி நாங்கள் கீழே லிங்க் கொடுக்குறோம், மறக்காம விசிட் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட இது ப்ரொமோஷனாக எதுவும் கிடையாது, எங்களுக்கு பிடிச்சிருந்தது அதனால நாங்கள் வந்து சொல்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் எண்டிங் எடுக்கல, அதனால இன்றைக்கி சண்டே இன்றைக்கி உட்காந்து இருக்கோம்.
Bangle செயின் கூட வந்து நான் ஒருத்தவங்க வந்து வீட்லயே அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க, அவங்க கிட்ட தான் வந்து வாங்கியிருந்தோம். அவங்களோடதுமே நான் வந்து கீழே வந்து டேக் பண்றேன்.
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நோட்ஸ்ன்னு கூட போட்டுக்கோங்க. நான் எங்களையெல்லாம் கூப்பிடலையே அப்படின்னு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நாங்கள் தம்பியோட காது குத்து வந்து இருக்கையிலே பெருசாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறோம். அதுக்கு வந்து ஒரு ஆள்
ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு கனவு ஒண்ணு இருக்கு எங்க வாழ்க்கையிலே, அது ஒண்ணுதான் பெரிய கனவு.
அது முன்னாடி நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை பண்ணுவோம். சொல்லிகிட்டே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அது பண்ணதுக்கு அப்புறம் தான் தம்பியோட காது குத்து வைப்போம். அதுக்கு வந்து ஒரு ஆள் கூட மிஸ் ஆக மாட்டாங்க, எல்லாத்தையுமே கூப்பிட்டுலாம். ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு இதுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணி தான் ஒரு ஆளை கூட கூப்பிடல.
அப்புறம் வந்து தம்பிக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. அவனுக்கு சொல்ல தெரியாது, அவன் சார்பா நாங்க சொல்லிக்கிறோம்.
அவன் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம். உண்மையாலுமே இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணதில் எல்லாத்துலேயுமே நிறைய மெசேஜ் வந்திருந்தது.
நிறைய மெசேஜ், நிறைய விஷஸ் வந்துட்டே இருந்தது.
நான் யாருக்கும் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு
ஒரு சில பேர் வந்து ஞாபகம் வச்சு அவனோட பர்த்டேக்கு ஒரு 5-6 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நீங்க மெசேஜ் போட்டு
5 எல்லாமே அது எல்லாமே நாங்கள் பார்த்துட்டே தான் இருந்தோம். நீங்கள் பண்ண ஒவ்வொரு மென்ஷனும் நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். நான் நிறைய பேருக்கு வந்து மென்ஷன் பண்ண முடியல. நான் நிறைய வேலை அங்கிட்டு இங்கிட்டு நான் அலைஞ்சிட்டே இருந்ததுனால நான் பார்க்குறப்ப எல்லாம் மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். கீழே வேறு சண்டை நடக்குதுன்னு மென்ஷன் பார்த்துட்டே தான் இருந்தேன். நான் எல்லாருக்குமே லைக் பண்ணியிருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன்.
நிறைய ஸ்டோரியும் வந்து போட்டிருந்தாரு.
ரிப்ளை பண்ணாதவங்க எல்லாருக்குமே ரொம்ப சாரி.
ரொம்ப சாரி.
ரொம்ப சூப்பராகவே முடிஞ்சுங்க பர்த்டே.
அப்புறம் வந்து நெக்ஸ்ட் vlog வந்து தம்பிக்கு வந்து gift dress எல்லாமே வந்து காமிக்கிறது தான்.
ஆமாம், அவ்வளோ ட்ரெஸ்ஸு, அவ்வளோ கிஃப்ட்ஸு எல்லாமே இருந்தது.
அவ்வளோ காசு நல்லா திருப்பி செய்யறத நினைச்சாதான் பயமா இருக்கு.
அப்புறம் அவ்வளோ காசு, உண்மையாலுமே காசும். ஆமாம், இதெல்லாமே திருப்பி செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு வாங்கும்போது நல்லா இருக்குது, திருப்பி நம்ம அந்த செய்முறை செய்யும் போது இன்னும் இவ்வளோ வச்சுட்டாங்களே, நம்ம திருப்பி இவ்வளோ செய்யணுமே அப்படின்ட்டு இருக்கு.
ஐயோ,
ஓகே, நமக்கு வச்சதை நம்ம திருப்பி செஞ்சு தானேங்க ஆகணும். ஓகே தான். அமௌண்ட்டும் நல்லா வந்தது, ட்ரெஸ்ஸும் வந்தது, கிஃப்ட்டும் வந்தது. ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு நாங்கள் அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல, இவ்வளோ பேர் வருவாங்களான்னு நாங்கள் இது பண்ணலை. ஆனால்
ஆக்சுவலாக எங்கள் வளகாப்புக்கு வந்த மொய்யை விட இதில் பாதிக்கு பாதி வந்துருச்சு.
பாதிக்கு பாதி வந்துச்சு,
ஆனால் இதை வந்து நாங்கள் அவ்வளோ இதாகவே பெருசாகவே பண்ணலை,
பண்ணல. ஆனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சிம்பிளாக பண்ணணுன்றத ஒரு படி மேலே கொஞ்சம் பெருசாகவே பண்ணியிருந்தோம், பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம்.
இந்த vlog பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து ஹாப்பி சண்டே. இன்றைக்கி தான் உட்காந்து நாங்கள் இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். முடிஞ்சு இதோட இது போட்டு கிளிக் பண்ணி உங்களுக்கு இன்றைக்கி 5 o'clock video வந்திருக்கும், அதான் பார்த்துட்ருப்பீங்க. ஓகே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. பாய்.